எங்கள் அம்மாவோட முதல் விமான பயணம் இது. அண்ணன் வீட்டில் தான் இருந்தாங்க, ஒரு மாதமாக இருந்தாங்க. இப்போ வந்து நான் திருச்சிக்கு எங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன். அங்கே அவங்களுக்கு வந்து செக்இன் லக்கேஜ் போடுறதுலேருந்து அங்கே உள்ளுக்குள்ளே ஒன்று ஒன்றையும் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தேன். செக்யூரிட்டி செக்லாம் முடித்ததுக்கப்புறம் நிதானமாக நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட போனோம். ஏன்னா காலையில் சீக்கிரமாகவே கிளம்பி வந்துட்டோம் சுற்றி பார்க்கணுங்கிறதுக்காக. வந்து தோசையும் பொங்கலும் ரெண்டு பேரும் வாங்கி அங்கே நிதானமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு இடமா அங்கே வந்து காமிச்சிட்டு இருந்தேன் அம்மாவுக்கு. அங்கே முக்கியமாக வந்து ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிறதும் டேக் ஆஃப் ஆகிறது இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்க முடியாது, இது உள்ளேயே உட்காந்து நமக்கு டைம் இருந்ததுனால நம்ம நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே ஒன்று ஒன்றையா பார்த்து பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அந்த போர்டிங் பாஸை காமிச்சிட்டு எப்படி போகணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்களுக்கு அவங்க தங்கச்சிட்டேருந்து ஃபோன் வந்துருச்சு, எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்களே வந்து போய் பஸ்ஸில் ஏறி அதுக்கு அதுக்கப்புறம் ஃப்ளைட்டுக்கு வந்தாங்க. அது ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரொம்ப கூலாகவே அவங்க ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப பதட்டமாக இல்லை அவங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம் அம்மாவை இதில் அழைச்சிட்டு வந்ததுக்காக. அப்பாவை வந்து நான் அது மாதிரி அழைச்சிட்டு வர முடியல, ரொம்ப அதை வந்து நான் ஃபீல் பண்ணேன். அப்பா வந்து இல்லை இப்போது. ஆனாலும் அம்மாவை வந்து அழைச்சிட்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மாவும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
என்னையும் எங்கள் அம்மாவையும் பிக்கப் பண்ணுறதுக்காக திருச்சி ஏர்போர்ட்டுக்கு என்னோடய பொண்ணு அபியும் அவங்க பிள்ளைங்க ஆதித்யா ஆத்விக்கும் வந்திருந்தாங்க. என் ஹஸ்பண்டும் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா வந்து அவங்கள்ட்டெல்லாம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, என்னோடய அண்ணனுக்கு வந்து ஃபோன் போட்டு எப்படி வந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு அண்ணன்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய பொண்ணு அபி தான் அதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து அம்மாவை மோட்டிவேட் பண்ணி அதில் வந்து ஃப்ளைட்டில் கொண்டு வரதுக்கு என்னட்டையும் சொல்லி ஏற்பாடு பண்ணாங்க. அதனால் இன்றைக்கி வந்து அம்மாவால் ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப இதில் சந்தோஷம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.